இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பண மோசடிகள், திருடப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்கள், போதைப் பொருட்கள், இந்த மூன்று விடயங்கள் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் மிக முக்கியமான மூன்று சட்டங்கள் அறிமுகப்படுத்தி இருக்குது. இதற்கு பின்னணியில பல முக்கிய புள்ளிகள் எல்லாம் சிக்குவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல பயங்கரவாத தடை சட்டம், அரசியல் கைதிகள் விடுதலை, இந்த இரண்டு விடயங்கள் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் மிக முக்கியமான விடயம் ஒன்று அன்றைக்கு வெளிவிட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய செயலாளர் குற்ற புலனாய்வுத்துறையால் அன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். இதற்கு பின்னணியிலையும் மிகப்பெரிய விடயம் ஒன்று அம்பலமாக இருக்குதாக. இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வரக்கூடிய அந்த புதிய சட்டங்கள் என்ன, அதே போல இந்த பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்து, அரசியல் கைதிகள் விடுதலை சார்ந்து அரசு தரப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான விடயம் என்னன்றபடிதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கு. என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடமேறினா பிறகு இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய சகாக்கள் அல்ல அந்த நெருங்கின வட்டத்துக்குள் இருக்கிறவர்கள் செய்யக்கூடிய ஊழல்கள், மோசடிகள் என்று சொல்லி பல விடயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து கொண்டிருந்தது. இப்ப ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்குதுன்னு சொன்னா, வெறும் அரசியல் வட்டம் என்றதை தாண்டி ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பண மோசடிகள், திருடப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்கள், அதே போல சமூகத்தில் பொறியேறி போயிருக்கக்கூடிய இந்த போதை வஸ்து விற்பனை சார்ந்தும் மிக முக்கியமான ஒரு மூன்று சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர இருக்கிறதாக இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளிப்படுத்துகிறார். உண்மையிலேயே அடுத்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு முதலாவது காலாண்டுக்குள்ள இந்த புதிய மூன்று சட்ட மூலங்களும் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் என்று சொல்லியும், இலங்கையில எங்கெங்கெல்லாம் பண மோசடிகள், அதே போல சொத்துக்கள் திருடப்பட்டது, காணாமலாக்கப்பட்ட விடயங்கள் இடம்பெற்றிருக்கோ, அது மட்டும் இல்லாம போதைப் பொருட்கள் சார்ந்து மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி உறுதியளிச்சிருக்கார். ஆக இந்த பண மோசடிகள் சார்ந்தோ திருடப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்கள் சார்ந்தோ மிகப்பெரிய பின்புலங்கள் இருந்தாலும் கூட இந்த போதைப் பொருட்கள் சார்ந்து மிக கூடிய விரைவில் ஒரு முடிவுரை எழுத வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்குது. என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வடக்கு கிழக்கு பகுதிகள், அதாவது தமிழர் தாயக பிரதேசங்கள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறவை அநேகமானவை இந்த போதைப் பொருட்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்கள், அதே போல மருத்துவ தேவைகளுக்காக என்று சொல்லி காரணம் காட்டி இறக்குமதி செய்யப்படுகிற மருத்துவ பொருட்கள் கூட இன்றைக்கு புதிய போதைப் பொருட்களாக பரிணாமம் பெற்றிருக்கிறதாக. இப்படியான போதை வஸ்துக்களை தடுக்கிறதுக்கு அனுரனுடைய அரசாங்கம் அல்லது மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போகிறார்கள் என்று சொல்லி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கூட எப்படியான செயற்திட்டங்கள் மூலம் எங்களுடைய இளம் சமுதாயத்தை இந்த போதைப் பொருளுடைய பிடியில இருந்து நாங்கள் மீட்டுக் கொண்டு வரலாம் என்று சொல்லி தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா, பலர் ஆக்கப்பூர்வமான ஆக்கள் கருத்து தெரிவிக்கிறீர்கள், பல அனுபவசாலிகள் இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயங்களுமே இங்க பலர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பலர் அதை பின்பற்றி கொண்டும் இருக்கிறார்கள். ஆக இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போலதான் இருக்கக்கூடிய முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு நாட்டை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடியது இந்த பயங்கரவாத தடை சட்டம். அதே போல இங்கால இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, அரசியல் கைதிகளை எப்ப விடுதலை செய்ய போறீங்க? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் அனுரனுடைய அரசாங்கம் பதிலளிச்சிருக்குது. எப்படி என்று சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள், அதே போல நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய சாட்சிகள் இல்லாம சிறையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை மிக கூடிய விரைவில் நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொல்லி இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்குது. என்ன நடந்திருக்குது என்று சொன்னா, தமிழரசு கட்சி சார்ந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி சென்றிருக்கக்கூடிய சாணக்கியன் அவர்கள் நேற்று ஒரு கேள்வியை முன்னிலைப்படுத்தார். எப்படி என்று சொன்னா, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரானவர்கள் என்று சொன்னது, அதே போல அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்வோம் என்று சொல்லி வாக்குறுதி தந்த நீங்கள் இந்த இரண்டு விடயங்களையும் எப்ப நிறைவேற்ற போறீங்கள் என்று சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாங்கள் இந்த இரண்டு விடயங்களையும் சொல்லியிருக்கிறோம், இந்த இரண்டு விடயங்களும் எங்களுடைய கொள்கையிலேயே இருக்குது. ஆனா நாங்கள் ஆட்சிக்கு வந்து வெறும் ஒரு மாத காலத்திலேயே இதை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி எதிர்பார்க்கிறது தவறு. மிக கூடிய விரைவில், அதாவது இன்னும் 1 அல்லது 2 மாதங்கள்ல இந்த இரண்டு விடயங்களையுமே நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியும், மிக குறிப்பாக சிறையில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள், அதே போல நீண்ட காலமாக எந்த விதமான சாட்சிகளும் இல்லாமல் சிறையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை மிக கூடிய விரைவில் நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொல்லி இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கார். ஆக இதற்கு பின்னணியில் அவர் என்னென்ன விடயங்களை சுட்டி காட்டியிருக்காருன்னு சொன்னா, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவில் யார் யாரெல்லாம் சாட்சிகள் இல்லாமல் நீண்ட காலம் சிறையில் இருக்கிறார்கள் என்று சொல்லி கணக்கெடுக்கப்பட்டு, அதே போல தமிழ் அரசியல் கைதிகளும் கணக்கெடுக்கப்பட்டு இவர்கள் நிச்சயமாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லியும், இது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பிரச்சனை, அதே போல இங்க இருக்கக்கூடிய முக்கியமான வழக்குகள் எல்லாம் நிச்சயமாக விசாரிக்கப்படும், இதற்கு பின்னணியில் இருக்கிறவர்கள் எல்லாம் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். ஆனா இவர்களுக்கான ஒழுங்கான சாட்சியங்களை ஆதாரங்களை நாங்கள் திரட்டி போட்டுத்தான் இவர்கள் மேல வழக்கு தொடுப்போம். இப்படி நாங்கள் தொடுக்கிற எந்த வழக்குமே அதுல இருந்து இவர்கள் விலகிச் செல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்கும் என்று சொல்லியும், இதற்கான கால அவகாசங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறதாக, இதற்கு பின்னணியில தான் நாங்கள் இந்த வழக்குகள் எல்லாம் தொடுப்போம், இது சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் நிச்சயம் எடுக்கப்படும் என்று சொல்லி நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உறுதிமொழி அளிச்சிருக்கார். இதே போலதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோட நேற்று இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்புல என்ன விடயம் பேசப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, பல விடயங்கள் பேசப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எங்களுடைய அரசு வேணுமென்றே பயன்படுத்த இல்லை, ஒரு சில இனவாத கருத்துக்கள் வெளிப்பட்டதால தான் நாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தினாங்க. ஆனா இனி வருகிற காலத்துல இந்த சட்டத்தை பயன்படுத்தாம இருக்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இனி வருகிற காலத்துல நிச்சயமாக இதை பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்லி அவர் ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கார். ஆக இதற்கு பின்னணியில பல விடயங்கள் பேசப்பட்டிருக்குது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்து வெறுமனவே தமிழர்கள் மட்டும் கைது செய்யப்படவில்லை, இங்கால இருக்கக்கூடிய சிங்களவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய செயலாளர் ரேணுக பெரேரா இன்றைக்கு குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த கைதுக்கு பின்னணியிலையும் இந்த நினைவேந்தல் பிரச்சனைகள் தான் இருக்குது. என்ன விடயம் என்று சொன்னா, வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த நினைவேந்தல்களை பொய்யான தகவல்களாக சமூக வலைத்தளத்தில் பிரச்சாரம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பிறகு ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்குது.
இந்த நினைவேந்தல்களாக இவர்கள் பகிர்கிற படங்கள், அதே போல பகிர்கிற காணொளிகள் எல்லாமே புலம்பெயர் நாடுகள், அதாவது வெளிநாடுகள் எடுக்கப்பட்டக்கூடிய புகைப்படங்கள், அங்கே இருந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளுடைய காணொளிகள், இதுகளைத்தான் இவர்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டி பகிர்ந்து கொண்டிருக்கிறார்களாக இந்த விடயங்கள் எதுவுமே உண்மை இல்லை என்று சொல்லி இந்த அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, தென்னிலங்கை பரப்புல ஒன்று, அதே போல வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒன்று என்று சொல்லி முன்னுக்கு பின்னுக்கு முரணான கருத்துக்களை சொல்லியதான் மிக இலகுவான வன்முறைகள் வெடிக்கிறது, அதே போல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வழிவகுத்திருக்கிறது. ஆக இந்த விடயங்களை இந்த நீதியமைச்சர் தவிர்த்திருக்கிறார் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்படியான எந்த விதமான இனவாத செயற்பாடுகளுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காது என்று சொல்லியும், இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் தான் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இதே போலதான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய காலத்துல பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்படக்கூடிய குழுக்கள் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்குது. என்னன்னு சொன்னா, கடந்த அரசாங்கத்தால அதனுடைய தன்னிச்சையான செயற்பாட்டின் மூலம் தான் இந்த பாராளுமன்ற குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும், இந்த குழுக்கள் எல்லாமே ஒரு வரைமுறை அல்லாத, அதாவது ஒரு ஒழுங்கு பரிமாணம் இல்லாம தன்னிச்சையாக செயற்படுறதால இந்த குழுக்களை நாங்கள் நிப்பாட்டுறதுக்கு அல்லது மாற்றி அமைக்கிறதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்ற விவகாரங்களுக்கான குழு எச்சரிச்சிருக்குது. இதன்படி அடுத்த வருடம், அதாவது ஜனவரி மாதம் 31ஆம் திகதிக்குள்ள இந்த குழு சார்ந்த பரிசீலனை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இதற்கு பின்னுக்கு என்ன விடயம் இருக்குதுன்னு சொன்னா, ஒரு நிர்வாகத்தை பராமரிக்கிறதுக்கு பல குழுக்கள் இருக்குது. இதால அதிக செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதாக குற்றம் சாட்டப்படுது. அது மட்டும் இல்லாம எத்தனையோ பல துறைகள் எல்லாம் கடந்த அரசாங்கத்தினுடைய அவர்களுடைய தன்னிச்சையான செயற்பாடுகளின் மூலம் தான் நிர்வகிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதாக, இது சார்ந்த ஒரு மாற்றீடு அவசியம் என்றதால தான் இப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுறதாகவும், அடுத்த வருடம் ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள இந்த நடவடிக்கைகள் எல்லாமே முற்று பெறும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக. இது சார்ந்தும் ஜனாதிபதி அனுரனுடைய நடவடிக்கைகள் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.